ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய Nakkeeran T N P S C சேனலில் குரூப் டூக்கு தமிழ், ஜிகே, மேக்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரே பேட்சாக நம்ம டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ண போகிறோம். இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்குள்ளே நம்மளுடைய இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிங்கன்னா குரூப் டூ ஃபுல் சிலபஸும் உங்களுக்கு கவர் ஆயிரும். உங்களுக்கு ஜிகேக்கு மெட்டீரியல் தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லையுமே மெட்டீரியல் கொடுப்போம். தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபுல் மெட்டீரியல் நம்ம அப்படியே டாபிக் வைஸ் கொடுக்க முடியாது. ஸோ நம்மக்கிட்ட கிடைக்கிற எக்ஸ்ட்ரா சோர்ஸ் எல்லாமே உங்களுக்கு குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். ஸோ ஸ்கூல் புக் தாண்டி நீங்கள் என்னென்ன படிக்கணுமோ அந்த எக்ஸ்ட்ரா சோர்ஸ் எல்லாமே நம்ம உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் இந்த பேட்சில் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். கரண்ட் அஃபேர்ஸ்க்கான மெட்டீரியல் லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்க்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். ஓகேங்களா? மொத்தம் இந்த டெஸ்ட் பேட்சில் இருபத்தஞ்சி டெஸ்ட்டு நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே இரநூறு கொஸ்டின் இருக்கும். ஃபீஸ் வந்து மொத்தம் நானூறுரூவா. ஓகேங்களா? அந்த இருபத்தஞ்சி டெஸ்ட்டுக்குமே சேர்த்து நானூறுரூவா. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். நீங்கள் என்ன ரேங்க்கில் இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் ஜிபே பண்ண வேண்டிய number six three eight one six eight nine five four seven இல்லைனா எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் நானூறுரூவா பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. உங்களை நாங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். கொஷின் பேப்பர், ஆன்சர் கீ எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த Test Schedule வேணும் அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இந்த Test Schedule நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் இருபத்தஞ்சி டெஸ்ட்டு நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நீங்கள் என்ன படிக்கணும், அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் இந்த ஷெடியூல் கூடயே இருக்கும். ஓகேங்களா? இப்போ குறில் நெடில் நெடில் வேறு வேறுபாடு, சந்திப்பில் இதெல்லாம் உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்கோ எல்லாமே வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் தெளிவாக இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நீங்கள் என்ன டாபிக் படிக்கணும், அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, தமிழுக்கும் சரி ஜிகேக்கும் சரி எங்கெங்கே இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். இப்போ டெஸ்ட் ஒன்றுனா அதில் ஜிகே சிந்து சமவெளி நாகரிகம் அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி பிடிஎஃப்பும் கொடுத்துருப்போம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ஸ்கூல் புக்கை கட் பண்ணி மெட்டீரியல் பிடிஎஃப்பும் உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம் குரூப்பில். ஸோ நீங்கள் அதை ரெஃபர் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நீங்கள் என்ன டாபிக் படிக்கணும், அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிற where to study P D F plus material எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம் குரூப்பில். ஸோ நீங்கள் அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புக்கை வாங்கிக்கோங்க. புக்கை வாங்கிட்டு இந்த வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் வச்சு படிங்க. அப்போ தான் உங்களுக்கு டாப்பிக்கெல்லாம் மிஸ் ஆகாது. அதனால் தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்கூல் புக்கை வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஜிகே பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய மெட்டீரியலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த இருபத்தஞ்சி டெஸ்ட்டுக்கும் சேர்த்து தான் ஃபீஸ் டோட்டலாக நானூறுரூவா. ஒவ்வொரு டெஸ்ட்டுமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஜிகேக்கு ஃபுல் மெட்டீரியல் கொடுத்துருவோம். மேக்ஸ்க்கு நம்ம ஒரு ஃப்ரீ பேட்ச் கண்டக்ட் பண்ணியிருக்கோம், அதுக்கான லிங்க் கொடுத்துருவோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ், டெஸ்ட்டுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே அதில் இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள். ஓகேங்களா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ்க்கான மெட்டீரியல் நம்ம கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும்.
ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து அனுப்புங்க. Test Schedule இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.